Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
வணக்கம் நண்பர்களே. உலகின் பல பகுதிகளுக்கு நடந்தது போலவே 17 மற்றும் 20ஆம் நூற்றாண்டு காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்தியாவிலிருந்து அளவுமிக்க செல்வங்கள், நகைகள், கோயில் சிற்பங்கள், நூல்கள், தந்திரங்கள் மற்றும் நாணயங்கள் பெருமளவு ஏற்றுமதி செய்யப்பட்டன. இது வெறுமனே பொருளாதார கொள்ளை அல்ல, கலாச்சாரம், தீர்ப்பூச்சி, ஐடென்டிட்டி, அறிவுப் பொருட்களும் ஒரு நாட்டின் உள்ளார்ந்த அடையாளத்தையும் பாதித்தன. இதன் வலையமைப்பு எதனால் சாத்தியமானது? அரசியல் கைகோர்ப்பு, மிலிட்ரி அண்ட் பொலிட்டிக்கல் கண்ட்ரோல். பிளாட்ஷி போன்ற சக்திகள் பிரிட்டிஷ் அதிகாரம் விரிவடைந்ததும் மாநிலங்களை அடக்கி அரசியல் முடிவுகளை தங்கள் பலகையில் கொண்டு வந்தனர். அரசவை பாராமுகமாக மாற்றி நிதி சாஸ்திரங்களை கட்டுப்படுத்தினர். சமய பண்பாட்டு அனுமதிகள், லீகல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல்ஸ். சார்ந்த ஒப்பந்தங்கள், சிறுகட்டளை, பர்ச்சேஸ் அல்லது கிஃப்ட் என காட்டி கைப்பற்றல். சில நேரங்களில் வன்முறை நேரடியாக பயன்படுத்தப்பட்டது. ஆர்கியாலஜி, அகராதி மற்றும் கொள்முதல். ஆட்சி காலத்தில் அமர்வுகளை பயன்படுத்தி சிற்பங்கள், கல்வெட்டுகள் எடுத்துச் சென்றனர். ஏற்பாடான நிலைமைகளில் இவர்கள் கலெக்டர்ஸ் என்பதை வெளிப்படுத்தினர். சமூகவியல் பிணைப்பு, லோக்கல் கொலாபரேட்டர்ஸ் அண்ட் மிடில்மென். சில நேரங்களில் உள்ள பெரிய அதிகாரிகள் அல்லது சமூக பத்திரிகையாளர்கள் இணைந்து பொருட்களை வெளிநாட்டு சந்தையில் விற்றனர். கூடை பணிகள், auctions and dealers. London Heritage Market வழியாக கலைப்பொருட்களை ஏற்றுமதி செய்தனர். கோஹினூர். பல பேரரசுகளின் கையை கடந்து சென்ற இந்த வைரம் பஞ்சாப் சுக்கு உலக வரலாற்று மையத்திலிருந்து பிரிட்டிஷ் தலைமையகத்துக்கு கொண்டு போகப்பட்டது. அதன் நிகழ்வுகள் அரசியல் ஆட்சியை சார்ந்தன, அனெக்சேஷன், ட்ரீட்டீஸ் மற்றும் புடைமுதல். கோயில் சிற்பங்கள், தமிழ் பிரான்சஸ், சோலா பிரான்சஸ். தென்னிந்திய கோயில்களில் இருந்த சிற்பங்கள் சில சமயங்களில் இரவில் எடுத்துச் செல்லப்பட்டு அருங்காட்சியகங்களுக்கு வைக்கப்பட்டன. நூல்கள் மற்றும் நூலகங்கள், நாலந்தா மேன்யூஸ்கிரிப்ட்ஸ், ராயல் ஆர்கைவ்ஸ். பல பழமையான சுருக்கங்கள், கல்வெட்டுகள் மற்றும் கல்விச் சான்றுகள் அறைகள் உடைத்து எடுத்துப் போகப்பட்டு வெளிநாடுகளில் சேமிக்கப்பட்டன. பொன்னும் நாணயங்களும், ட்ரெஷரிஸ் அண்ட் காயின்ஸ். மகாராஜாக்களின் செல்வங்கள் படகுகளில் ஏற்றிச் செல்லப்பட்டன. இதனால் தமிழகங்கள், மராட்டா மற்றும் மைசூர் போன்ற தேசங்களின் நிதிநிலை பாதிக்கப்பட்டது. பொருளாதார தாக்கம், economic consequences. Drain of wealth என்ற கொள்கை. இந்தியாவின் வளங்கள் வெளியே ஓடுவதால் உள்ளூர் முதலீடும் தொழில்துறை வளர்ச்சியும் மிகுந்திய பாதிப்புக்கு உள்ளானது. தொழில் நாசம், டீஇண்டஸ்ட்ரியலைசேஷன். நாட்டு நூல்கள் மற்றும் கைத்தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் மெட்டல் ஒர்க்ஸ், சர்வதேச சந்தையில் போட்டியில் வீழ்ந்தன. நுண்ணுயிரியல் மற்றும் தொழில்திறன் பாதிக்கப்பட்டது. நிதிசார் வலுவிழப்பு. அரசும் நாட்டு நிதியும் குறைந்த அடக்கம், ஃபிஸ்கல் ஸ்ட்ரெஸ். இதனால் பொது திட்டங்கள், கல்வி, விவசாய உதவி உள்ளிட்டவை பாதிக்கப்பட்டன.
பண்பாட்டு மற்றும் மனோவியல் தாக்கங்கள். அடையாளத்தின் இழப்பு. தெய்வப் படங்கள், புனித தொகை, மொழிப்பொருள் இழப்புகள் இவை ஒரு சமூகத்தின் விழிப்புணர்வை தாக்கின. மறைமுகமான பண்பாட்டு ஓர்நிலை. நாட்டின் வரலாற்று சம்பந்தங்களின் வரம்பு வெளிநாடுகளில் பெயரிடப்பட்டு புதிய அர்த்தங்களை பெற்றன. Museum narratives. அறிநத்திறன் இழப்பு. நூல்கள், மருத்துவ குறிப்பு, தொன்மங்கள் செலவடைந்ததால் அறிவிடைவுகள் தற்காலிகமாக குறைந்தன. நியாயம், சட்டம் மற்றும் திருப்பி வாங்கும் சிக்கல்கள். ரீபாட்ரியேஷன் இஷ்யூஸ். பொருளுக்கான உரிமை, புரோவினன்ஸ் மொழி. முன்னோர் எந்த நிலையில் அந்த பொருள் விற்கப்பட்டது அல்லது எடுத்துச் செல்லப்பட்டது என்பதை நிரூபிக்க வேண்டும். சட்டப்பூர்வ தடைகள். சில அருங்காட்சியகங்கள் லீகல் அக்விசிஷன் என்ற சான்றுகளை கொண்டு வைக்கின்றன. சில இடங்களில் statute of limitations, good faith purchase உள்ளிட்ட சட்ட நிர்வாக ரீதிகள் காரணமாக திருப்பிக் கொடுக்க மறுக்கப்படலாம். பல்வேறு நல்ல முயற்சிகள். சில நாடுகள் சில சமயங்களில் திருப்பிக் கொடுத்துள்ளனர். ஆனால் பெரும்பாலான பெருந்தொகுதிகள் இன்னும் அங்கு உள்ளன. அறிக்கை சிக்கல்கள். கண்டுபிடிப்பு, provenance research, diplomatic demarches, cultural diplomacy all required. பதிலளிப்பு. என்ன வழிகள் இருக்கின்றன? ஆவண சோதனை, புரோவினன்ஸ் ரீசர்ச், ஒவ்வொரு பொருளுக்கும் வரலாற்று அசல் அடையாளம் தேடல். அரசு அருங்காட்சியக கலந்துரையாடல், bilateral talks, cultural exchange programs. சக்தி வழி வழக்குகள், ஜனநாயக வழக்குகள் அல்லது பொதுவான ஒப்பந்தங்கள். சுற்றுச்சூழல் மற்றும் சமூக அழுத்தம். மக்கள் அரங்கம், சமூக ஊடகம், பத்திரிகை முறைகள் மூலம் அழுத்தம் ஏற்படுத்துதல். காலத்தோடு கூடி மாற்றம். யூரோப், யூகே போன்ற இடங்களில் சமீபத்தில் சில பெருந்திருப்பிக் கொடுப்புகள் நடந்து வந்தன. இது பிரீசிடென்ட் ஆகும். விவாதங்கள் மாறியுள்ளன. முக்கியமான சவால்கள் மற்றும் எதிர்காலம். அஞ்சல். போதுமான ஆதாரங்கள் இல்லாமை. சில பொருட்களின் சரியான மூலத்தை நிரூபிக்க ஆவணங்கள் இல்லை. கள்ளி மாற்றம். இந்திய மிகப்பெரிய கலைச்சோழிகள் விட்டு வெளியே கொண்டு செல்லப்பட்டதைப் பற்றி மக்களுக்கு அறிவு தர வேண்டும். சட்டயியல் முன்னேற்றம். சர்வதேச சட்டங்கள் மாற்றம் அடையாளம் கண்டால் திருப்பிக் கொடுக்கும் நடைமுறை எளிமையாக்கப்படலாம். இந்த கொள்ளை ஒரு வணிக குறும்படம் அல்ல. அது ஒரு கலாச்சார சூழல் அழிவின் நீண்ட வரை. பொருட்களை மட்டும் எடுத்துவிட்டால் மக்களின் நினைவுகளே டேக்கன் அவே. அதை காப்பாற்றுவது ஒரு ஜனநாயக கடமையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.